ஷாலோம், உங்களுக்கு சமாதானம். எழுப்புதல், உயிர்மீட்சி, மறுமலர்ச்சி என்ற வார்த்தைகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதன் நிஜத்தையும் அனுபவித்திருப்பீர்கள். சரித்திர காலங்களூடாக சத்தியத்தின் நிஜங்களை கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைக்குள் மறுசீரமைத்துக் கொண்டிருக்கிறபடியினால் இதற்காக பிதாவாகிய தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். சபை சரித்திரத்திலே அவ்வாறு ஏற்பட்ட உயிர்மீட்சி அனுபவங்கள் எழுப்புதல் என்று குறிப்பிடப்படுபவை பல்வேறு அம்சங்களை கொண்டதாக பங்கு பங்காக வெளிப்பட்டாலும் அவை அனைத்தும் சுட்டிக்காட்டிய நிஜம் என்னவென்றால், தேவன் நம்மேல் அவ்வளவாய் அன்பாய் இருக்கிறார் என்பதே. அவ்வன்பின் வெளிப்பாடானது நமக்குள்ளாக விசுவாசத்தின் மறுமலர்ச்சியாகவும், மனம் திரும்புதல், ஞானஸ்தானம் மற்றும் அந்நிய பாஷையிலே பேசுவதாகவும், சரீரங்கள் குணப்படுவதாகவும் சுகப்படுவதாகவும், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அனுபவங்களை கொண்டதாகவும், எமோஷனல் ஹீலிங், விசுவாசத்தினுடனான கிருபை, அப்போஸ்தலிக் அண்ட் ப்ராஃபட்டிக் ரிஃபார்மேஷனாக உயிர்மீட்சியை ஏற்படுத்தியது. மற்றும் அடுத்து வரும் பெரிதான மிகச்சிறந்த எழுப்புதல் என்னவென்றால் the love of Abba Father, அப்பா பிதாவின் அன்பை பற்றியதே ஆகும். இம்மறுமலர்ச்சியானது இப்பூமியில் உள்ள அனைத்து மானிடர்களையும் அவர்களது நிஜமான பரலோக தகப்பனை அறியும்படிக்கான வழிவகுக்கும். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 63ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி, கர்த்தாவே நீர் எங்கள் பிதாவும் எங்கள் மீட்பருமாயிருக்கிறீர், இது பூர்வ காலம் முதல் உம்முடைய நாமம். ஆம், பூர்வ காலம் முதல் அவருடைய நாமம் அப்பா. உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டு மனுஷனை தம்முடைய சாயலாகவும் ரூபத்தின்படியையும் உண்டாக்கின நாள் முதலாய் அவரே நமக்கு பிதாவானவர். பவுல் அப்போஸ்தலன் இவ்வாறு கூறுகிறார், பிதாவாகிய ஒரே தேவன் நமக்குண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் பிள்ளைகளாய் உண்டாயிருக்கிறோம். எல்லோருக்கும் ஒரே தேவன் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லோரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர். இங்கு நான் குறிப்பிட்டது 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இவரை அநேகர் தேவன் என்று சொல்கின்றனர், ஆனால் நாமும் அவரை அப்பா என்று அழைக்கிறோம். இவர் தேவனாகிய பிதா அல்ல, பிதாவாகிய தேவன் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒரு முறை யோவான் சுவிசேஷ புத்தகத்தை நான் வாசித்துக் கொண்டிருக்கும் போது எனக்குள்ளாக ஒரு எண்ணம் தோன்றியது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்தபோது தேவனே என்று எத்தனை முறை அழைத்திருப்பார், பிதாவே என்று எத்தனை முறை அழைத்திருப்பார் என்று எனக்குள்ளாக எண்ணம் தோன்ற யோவான் சுவிசேஷ புத்தகத்தை நான் வாசிக்க ஆரம்பித்தேன். எனது தமிழ் வேதாகமத்தை நான் வாசித்து பார்த்தபோது தேவனே என்று ஒரு முறையும் பிதாவே என்று 110 முறையும் தனது பரம தகப்பனாகிய அவருடைய நிஜமான பிதாவை அவர் அழைத்திருந்தார். அதைத் தொடர்ந்து எனக்குள்ளாக தோன்றிய எண்ணம், வேதாகமத்தில் அப்பா பிதாவே என்ற சொல் எத்தனை முறை வந்துள்ளது என்று பார்க்க வேண்டும் என்ற எண்ணம். அதை நான் ஆராய்ந்து பார்த்தபோது 3 இடங்களில் அப்பா பிதாவே, Abba Father என்று குறிப்பிட்டிருந்ததை நான் அங்கு கண்டேன். இதனால் பல எண்ணங்கள், பல வெளிச்சங்கள், ரெவலேஷன்ஸ் என் மனதிலே தோன்ற ஆரம்பித்தது. அவ்வாறு எனக்குள் ஏற்பட்ட வெளிப்பாடுகளில் பிரதானமானதாய் நான் ஒன்றை அறிந்து கொண்டது என்னவென்றால், நம்முடைய ஆண்டவரும் நம்முடைய மூத்த சகோதரனுமாகிய இயேசு கிறிஸ்து நம்முடன் பகிர்ந்து கொண்ட மிகவும் உன்னதமான அனுபவபூர்வ அனுபவம் என்னவென்றால் Abba Experience. அப்பாவை அனுபவபூர்வமாய் நாம் அறிந்து கொள்ளும் அனுபவத்தையே இயேசு கிறிஸ்து நம்மோடு பகிர்ந்து கொள்ளும்படிக்கு இந்த பூமிக்கு வந்தார். இயேசு கிறிஸ்துவின் தனிப்பட்ட வாழ்க்கையின் மைய பொருளாக அவரது அப்பாவுக்காக அவருடைய இதயம் துடித்தது. அவருக்கும் அப்பாவுக்குமான உறவின் நெருக்கம், நம்பிக்கை மற்றும் அவர்களுக்குள் காணப்பட்ட தந்தை மகன் உறவின் அன்பின் வெளிப்பாடு இச்சமுதாயத்துக்கு ஊழியமாக அமைந்தது. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு என்ன சொல்லுகிறது என்பதை நான் உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். Jesus resumed talking to the people, but now tenderly. The Father has given me all these things to do and say. This is a unique father-son operation coming out of father and son intimacies and knowledge. No one knows the Son the way the Father does, nor the Father the way the Son does. But I am not keeping it to myself. I am ready to go over it line by line with anyone willing to listen. இந்த மொழிபெயர்ப்பிலே நான் வாசித்த இந்த பகுதியிலே கவனிக்க வேண்டிய 3 விடயங்கள். யூனிக் ஃபாதர் சன் ஆபரேஷன், அந்த ஆபரேஷன்ல இருந்து தகப்பனுக்கும் மகனுக்குமான உறவின் செயற்பாட்டிலிருந்து the father and son intimacy knowledge, இதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இந்த இடத்துல இயேசு சொல்கிறார், but I am not keeping it to myself. அது நான் என்னோடு மாத்திரம் வைத்துக் கொள்ள மாட்டேன். I am ready to go over it line by line with anyone willing to listen. Tamil வேதத்திலே அங்கு எவ்வாறு வந்துள்ளது என்றால், இயேசு சொல்கிறார், குமாரன் பிதாவை யாருக்கு வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறார் அவனும் தவிர வேறொருவனும் பிதாவை அறியான். முன்பு நான் உங்களிடம் சொன்னதின் பிரகாரம் தகப்பனின் அன்பின் உயிர்மீட்சியானது எப்படிப்பட்டதாக இருக்க போகின்றது என்றால், தீராததும் இடைவிடாததுமாக தேவ அன்பாய் வெளிப்பட போகின்றது. இவ்வன்பானது ஒவ்வொரு மனிதனையும் சூறாவளியைப் போல தீவிரமாய் அடித்துச் செல்லும். ஏனென்றால் ஆச்சரியமிக்க அவருடைய முடிவில்லாத இரக்கத்தை எவராலும் புறக்கணித்து விட முடியாதல்லவா? அவருடைய நன்மைகளை யாராலும் மறந்து விட முடியாது. அதுக்கென காலம் பதில் சொல்லும். அக்காலம் இப்பொழுது வந்திருக்கிறது. பிதாவின் அன்பை ஆவியோடும் உண்மையோடும் அனுபவபூர்வமாய் அறிந்து கொள்ளும் காலம் இதுவே. அவர் அன்பாகவே இருக்கிறார். இதை தவிர வேற எதுவும் கிடையாது. வேதாகம கல்லூரியிலே நாம் கல்வி கற்கும் காலங்களில் கிறிஸ்டாலஜி, நியூமெட்டாலஜி என்று சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். ஆனால் Abbaology நமக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. ஏன் சொல்லிக் கொடுக்கவில்லை? நீங்களே அதற்கான பதிலை யோசித்து பாருங்கள். தேவ அன்பானது முடிவில்லாததொன்று, குமாரத்துவத்தின் தீர்க்க தரிசன வெளிப்பாடானது. இன்று உலகமெங்கும் ஒரு கடலை போல பரவி ஆபகூக் 2:14 படி சமுத்திரமானது ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல் பூமி கர்த்தருடைய மகிமையை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். எப்படி சமுத்திரத்தின் நடுவே பெரிதான வெற்றிடங்கள் காணப்படுகிறது, எவரெஸ்ட் மலை உயரமான அளவுக்கு கூட வெற்றிடங்கள் காணப்படுகிறது. ஆனால் சமுத்திரத்தின் ஜலமானது நிரப்பியிருக்கிறபடியினால் சிறிதளவாகிலும் பெரிதளவாகிலும் எந்த ஒரு வெற்றிடமும் காணப்படாதபடி ஜலமானது முழுவதும் நிரப்பி இருக்கிறது போலவே உலகமானது இடைவெளியே இல்லாதபடி கிறிஸ்து இயேசுவின் பிதாவாகிய நமது பிதாவை அறிந்து கொள்ளும் அனுபவபூர்வ அறிவினால் நிறைந்திருக்கும். பிதாவின் அன்பின் மகிமையை அறியும் ஒவ்வொரு தேவ குமாரர்களும் குமார கிறிஸ்து இயேசுவாகவே மகிமையாய் இந்த பூமியிலே வெளிப்படும். இம்மகிமையின் குமாரர்களால் வெற்றிடமே இல்லாதபடி பூமியானது நிறைந்திருக்கும். நீங்களே அந்த மகிமை. பிதாவாகிய தேவன் தமது மகிமையை இயேசு கிறிஸ்துவின் முகத்திலே வைத்தார். அதே தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை நம்முடைய இருதயங்களிலே பிரகாசித்திருக்கிறார். இயேசு பிதாவை அறிந்தது போலவே அனுபவபூர்வமாய் பிதாவை அறிந்து கிறிஸ்து இயேசு ஆவியை அளவில்லாமல் சுமந்தது போல் ஆவியின் முழுமையை சுமந்து செல்லும் தேவகுமாரர்களின் மகிமையான வெளிப்பாட்டிற்காய் சிருஷ்டியானது பிரசவ வேதனையுடன் காத்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களை பிதா தன் மகனாகவே பார்க்கின்றார். இந்த உன்னத உறவை பெறுவதற்கே இயேசு மனிதனாக இந்த பூமிக்கு வந்தார். அவர்தாமே அனுபவித்த அந்த உன்னத அனுபவத்தை நீங்கள் உங்களுடைய இதயத்தில் இடைவிடாது அப்பாவின் அன்பை அனுபவிப்பதற்காக உங்களுக்குள் அவர் வாசம் செய்கிறார். ஆகவே அப்பாவின் அன்பை அனுபவத்திலும் அவரின் அன்பாகவே நாமே மாறுவதை நாங்கள் நம்புகிறோம். அவருடைய ஆறுதலின் நெருக்கத்தையும் அங்கீகாரத்தின் மகிழ்ச்சியையும் நாங்கள் மதிக்கின்றோம். தேவகுமாரர்களுடைய மகிமையான சுதந்திரத்தை நாங்கள் கொண்டாடுகிறோம். The next great and greatest revival will be the love of Abba Father. நன்றி.